ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருப்பாராக. இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள், அந்த வார்த்தையின்படி நடவுங்கள். அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கை பாதையை சரியாய் அமைத்து கொடுக்கும். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை பிரசங்கியின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிகொள்ளும். ஆம் பிரியமானவர்களே, கோபம் ஒரு நல்ல குணம் அல்ல. இந்த காலை வேளையிலே நீங்கள் எப்படிப்பட்டவர்கள்? கோப குணமுடையவர்களாய் இருக்கிறீர்களா? இன்று ஆண்டவர் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். அது ஒரு நல்ல குணம் அல்ல, அது ஒரு மாம்சத்தின் வெளிப்பாடு. கோபம் உங்கள் வார்த்தைகளை தாறுமாறாக்கிவிடும். கோபத்திலே நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் நிச்சயம் மற்றவர்களை காயப்படுத்திவிடும். ஆகினாலே கோபம் உங்கள் வாழ்க்கையிலே வந்து விடாதபடிக்கு மிகுந்த எச்சரிக்கையோடு அதை உங்கள் வாழ்க்கையில் அகற்றி விடுங்கள். சிலருக்கு உடனடியாக கோபம் வந்துவிடும் என்பார்கள். அதனால் என்ன பலன்? ஒரு நல்ல பலனும் அவர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. அது ஒரு நல்ல குணமும் அல்ல. மாறாக அது ஒரு தீய குணம், தீய பலனை உங்களுக்கு கொடுத்துவிடும். உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சில் கோபம் குடிகொள்ளும். இந்த வார்த்தை நீங்கள் கவனித்து பார்ப்பீர்களா? கோபம் யாருடைய இருதயத்தில் இருக்குமா? வேதம் அவர்களுக்கு ஒரு பெயரை சுட்டி காட்டுகிறது. மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிகொள்ளும். இந்த நாளில் சாந்த குணமுள்ளவர்களாய் உங்களை காத்துக்கொள்ள தீர்மானியுங்கள். கோபத்திலே நாம் மற்றவர்களோடு பேசும்போது எப்படி பேசுவோம் தெரியுமா? சாதாரணமாக நமக்கு அருகாமையில் இருக்கிறவர்களிடத்துல அன்பாய் பேசும்போது நாம் மெதுவாக பேசுவோம். அதே வேளையிலே அதே பக்கத்தில் இருக்கிற அதே நபரிடத்துல கோபமாய் பேசும் பொழுது சத்தமாய் பேசுவோம். பார்த்தீர்களா? அந்த கோபமானது அவரை நம்மை விட்டு தூரப்படுத்தி விடுகிறது. இதனால் நாம் தேவ அன்பை இழக்கிறோம், மனிதர்களுடைய அன்பையும் இழக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக கோபிக்கிறவன், கோபத்திலே வார்த்தைகளை பேசுகிறவன், கோபத்திலே கிரியைகளை செய்கிறவன் தேவ சாயலை இழக்கிறான் என்பதை மறந்துவிட வேண்டாம். வேதமும் நமக்கு இப்படியாய் எச்சரிக்கிறது. மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது என்று எச்சரிக்கிறது. அதோடு கூட நீங்கள் கோபிக்கிறதற்கு தாமதமாயிருங்கள் என்று யாக்கோபு புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கோபம் வேண்டாமே.
அந்த கோபத்தினாலே நீங்கள் அநேக மனிதருடைய அன்பை இழக்கிறீர்கள். சில குடும்பங்களிலே பார்க்கும் பொழுது சில கணவன்மார்கள் மிகுந்த கோபமுடையவர்களாய் இருப்பார்கள். அவர்களை பார்க்கும் பொழுது அவருடைய மனைவியாகட்டும் பிள்ளைகளாகட்டும் பயத்தோடு தான் அவர்களிடத்தில் பேசுவார்கள். இதனால் என்ன பலன்? இதனால் அன்பு தணிந்து போகிறது. இந்த காலை வேளையிலே நீங்கள் இதுவரை எப்படிப்பட்டவர்களாய் வேண்டுமானால் இருந்திருக்கலாம். இன்று ஒரு நல்ல தீர்மானம் எடுங்கள். இனி நான் கோபப்பட மாட்டேன். இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், அவர் சாந்த குணமுள்ளவராயிருந்தாராம். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்களாம். நீங்களும் அப்படி இருங்கள், அமைதலோடு இருங்கள், அன்பை வெளிப்படுத்துங்கள், தேவ சாயலை காத்து கொள்ளுங்கள். மீண்டும் எச்சரிக்கிறேன், மூடரின் நெஞ்சிலே தான் கோபம் குடிகொள்ளும். தேவ பிள்ளைகள் நெஞ்சிலே அன்பு மாத்திரம்தான் குடிகொள்ளும். நீங்கள் தேவ பிள்ளை அல்லவா? கோபத்தை உதறிவிட்டு அன்பிலே நிலைத்திருங்கள். அந்த அன்பு தேவ சாயலை உங்களில் வெளிப்படுத்தும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் கோபம் என்கிற அந்த மாம்ச குணம் எங்களிடத்திலே காணப்படாதபடிக்கு அதற்கு விலக்கி எங்களை காத்துக்கொள்ள ஆவியானவர் எங்களுக்கு ஒத்தாசையாய் எழுந்தருளும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கடந்து செல்லுகிற எந்த சூழ்நிலையிலும் மாம்சம் வெளிப்பட்டு விடாதபடிக்கு தேவ பிள்ளைகளாய் நடந்து கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கோபத்தை அகற்றி விடுங்கள். ஆமேன்.